சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். அன்பு உறவுகளை, 25/10/2025 சனிக்கிழமை இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை, பாண்டிய நகர், திருப்பூர். இந்த திருச்சபையில் பகவான் அன்னதானம் நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். இன்றைய அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கையானது 100 ரூபாய். அனுப்பி வைத்த அந்த அன்பு உறவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னதானத்துக்கு உதவ வேண்டும். ஏழை எளிய மக்கள் உண்டு நம் கர்ம வினைகள் தீர வேண்டும், நம் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வேண்டும், நோய்கள் தீர வேண்டும், குறைகள் மாற வேண்டும் என்று விரும்புபவர்கள், நன்றாக வாழ வேண்டும் என்று விரும்புபவர்கள், மன நிம்மதி வேண்டும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞான சபையில் அன்னதானத்துக்காக உதவி செய்யலாம். உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி உதவி செய்யலாம். இன்றைய அன்னதானத்துக்கு பாண்டி நகர் சங்கரா ஸ்வீட்ஸில் இருந்து மீண்டும் இன்றும் ஸ்வீட்ஸ் வகைகள், இனிப்பு வகைகள் கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கும் குடும்பத்துக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கொடுக்கும் மனமுள்ள நல்ல உள்ளங்களுக்கு இந்த காணொளிகளை பகிர்ந்து உதவுங்கள் உறவுகளே. ஏழை எளிய மக்களின் பசியாற்றுவது இறைவனை பார்ப்பது போல் நாமும் கர்மவினைகள் தீர்ந்து வாழ்வோம். நன்றி. narpave வாழ்க.